நம்மகிட்ட ப மஞ்சத்தூள் வந்து பியூராக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், பியூராக இருக்குங்க.
ம்
அந்த ட்ரையரில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க.
ம் நல்லா வத்தல் மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து பனானா ஸ்வீட்டு.
ம் ம் சாப்பிட்லாங்களா?
ஆ, சாப்பிட்லாங்க. ஒரு அத்திப்பழம் சாப்பிட்ற டேஸ்ட்டு வருங்க.
ஆமாம், சேம் அத்திப்பழம் டேஸ்ட்டு தான் இருக்குது இல்லைங்களா? இது என்ன மிஸ்?
ஃபஸ்ட்டு இதில் வந்து காய வைப்பேங்க. பன்னெண்டு மணி நேரம் இதில் காய வைப்பேங்க.
ஓ, பன்னெண்டு மணி நேரம் காயணுங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே. ம்
இது வந்து பழுத்ததுங்க.
ம் ம்
இது வந்து பழுத்த சிப்ஸு.
இது பழம் தோல் தோல்லேருந்து எடுக்கிறதுங்களா?
ஆ, பாலில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ம் ம்
இதில் சுகர் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஏபிசி மால்ட் இந்த மாதிரி பனானா பவுடர் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம். உங்கள் உங்கள் உங்களை பற்றி ஒரு அறிமுகம்ண்ணா. உங்கள் பேர், என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் பசுபதிங்க. மிஸ்ஸஸ் பேர் வந்து பிரியதர்ஷினி. அப்புறம் மிஸ்ஸஸ் வந்து இந்த இதுக்கு படித்தாங்க. இந்த வாழைப்பழம் வந்து மதிப்பு கூட்டுறது பற்றி எப்படி என்ன இதெல்லாம் படித்தாங்க. அப்புறம் அது படிச்சுட்டு அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி, அப்படி தான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சப்போர்ட்டாக அது பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போது நம்ம நேந்திரம் பண்ணுறோங்க, செவ்வாழை பண்ணுறேங்க, அப்புறம் ரொபோஸ்டோ ஜி நைன் அப்படின்ட்டு அது அந்த மூணு கேட்டகிரியில் பண்ணிகிட்ருக்குற எல்லா பழம் கலந்த மாதிரி ஜி நைனுன்னா எல்லா பழமும் கலந்த மாதிரி ஒரு பவுட்ரு அப்படின்னு அந்த மூணு இதில் பண்ணிகிட்ருக்குறேங்க. அப்புறம் ஏபிசி மால்ட் பண்ணுறேங்க, ராகி மால்ட் பண்ணுறேங்க, பீட்ரூட் மால்ட்டு, கேரட் மால்ட்டு, அப்புறம் கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, அந்த மாதிரி மில்லட் ஹெல்த் மிக்ஸு, அந்த மாதிரி ஹெல்த்தி ப்ராடக்டாக பண்ணிகிட்ருக்குறேங்க. அப்புறம் அது போக இந்த மஸ் மசாலா ஐட்டமும் பண்ணுறேங்க. சாம்பார் தூள், அப்புறம் மிளகாத்தூள், கொரியாண்டர் பவுட்ரு, அந்த மாதிரி மசாலா ஐட்டமும் பண்ணுறேங்க. நம்ம வந்து பல்காக கேட்டாலும் கொடுத்துக்கலாங்க. இல்லை ஒ ஒரு கிலோ இந்த மாதிரி அரை கிலோ அந்த மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. இல்லை பல்காக கேட்டாலும் எவ்வளோ வேணால் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இந்த பனானா மிக்ஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஏபிசி மால்ட் அப்படிங்கிறது என்னது?
ஏபிசி மால்ட்டுன்னா ஏ வந்து ஆப்பிள், பி வந்து பீட்ரூட், சி வந்து கேரட்.
ம்
அதில் ஆமாம், ஏபிசி மால்ட்டுங்கிறது அதில் வந்து நட்ஸு போடுவோங்க.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணது தான் அந்த ஏபிசி மால்ட்டுங்க. ஓகே, சரிங்க.
அதில் நட்ஸு வந்து இந்த பாதாம், ஏலக்காய், முந்திரி அது சேர்த்தி போடுவோங்க.
ம்
அப்புறம் கண்ட்ரி சுகர் ஆட் பண்ணுவோங்க, நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி அது ஏபிசி மால்ட்டுங்க.
நாட்டு சக்கரை. ம் ம்
அதே ரெட் பனானா மால்ட்டு, நேந்திர பனானா மால்ட்லேயும் வந்து இந்த மூணையும் சேர்த்து அதோடு சேர்த்து அந்த பழம் போட்டு கொடுக்குற மாதிரி, அந்த செவ்வாழைனா செவ்வாழை போட்டு கொடுக்க அவங்க எவ்வளோ என்ன கே கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இது எப்படிங்க, யாரெல்லாம் சாப்பிட்லாம், இது என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது?
இது யார் இல்லைன்னா குழந்தைங்க ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க எல்லாமே நேந்திர பவுட்ரு, ரெட் பனானா பவுட்ரு, இது குழந்தைங்க ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. அது ஏபிசி மால்ட்டு மட்டும் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. அது ஏபிசி மால்ட்டு மட்டும் கொஞ்சம் என்னென்னா அது சுகர் லெவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க அது. அதனால் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு ஏபிசி மால்ட்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க.
நாட்டு சக்கரை தான் இல்லைங்க?
ஆமாம், நாட்டு சக்கரை தான் இருந்தாலும் அதில் எல்லாமே சுகர் கண்டென்ட்டு அது கொஞ்சம் எச்சு ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் அது
இது எப்படி சாப்பிட்றதுங்க? பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதா இல்லை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதா?
பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. ஏபிசி மால்ட்டு, இந்த ராகி மால்ட்டு, அப்புறம் ஏபிசி டூ மால்ட் அப்படின்னு அது ஒரு மால்ட், அது அந்த வாழைப்பழம் அதோடு சேர்த்தி வாழைப்பழம் சே சேர்த்தி போட்டு கொடுக்குறோம், அது பண்ணுறோங்க.
ம் ம்
அப்புறம் ரெட் பனானா மால்ட்டுங்கிறது இந்த செவ்வாழை மட்டுங்க.
செவ்வாழை. ம்
செவ்வாழையோடு நான் நட்ஸ் ஐட்டம் போடுவோங்க.
ம்
அப்புறம் க கண்ட்ரி சுகர் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணி கொடுத்துருவோம். அது பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம்.
ம் டர்மரிக் பவுட்ரு இது வந்து பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் ஒரிஜினல், அதாவது மஞ்சள் தூள் வந்து ஒரிஜினல் கிடைக்கிறதில்ல. நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஆமாம், இல்லை நம்ம ஒரிஜினல் தாங்க. இப்போ ஈரோட்டில் ஒருத்தவங்க கூட டைஅப் வச்சுருக்குறேங்க.
சரிங்க.
அவங்க வந்து நம்ம டர்மரிக் ஃபிங்கரை அனுப்பிச்சிருவாங்க.
ம்
அப்புறம் அந்த ஃபிங்கர் வாங்கி நம்ம அரைச்சி கொடுத்துட்ருக்குறோங்க.
நம்மளே இங்கே அரைச்சி இது பண்ணுறோம்.
ஆமாம், நம்மளுக்கு ப்யூராக இருக்குங்க.
சரி.
அதில் குர்குமின் லெவல் அப்படின்னா அது ஒரு இது இருக்குங்க. டூ பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வருங்க நம்மளது. அப்புறம் இந்த ரீட்டைலில் கேட்குறவங்களுக்கு வந்து மினிமம் வந்து இரநூறு கிராம் வாங்கணும்.
நம்ம ப்ரொடக்ஷன் இங்கே தானே பண்ணுறோம், பார்க்கலாங்களா ப்ரொடக்ஷன்?
ஆமாங்க. ஆ பார்க்கலாம். இது வந்து ட்ரையருன்னு சொல்லுவாங்க.
சரிங்க, ஓகே ஓகே.
இதில் நம்ம கட் பண்ணி போட்டு இந்த வாழை பழம் இருக்குது பார்த்தி, காய் இருக்குல்ல, காய் பழம் இதில் வந்து நம்ம கட் பண்ணி ஸ்லைஸ் மாதிரி அந்த மிஷினில் கட் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம். ம் சரிங்க, ஓகே ஓகே.
அந்த மிஷினில் கட் பண்ணி இதில் வந்து ஒரு ஒரு பீஸ் பீஸாக அடுக்கி வைப்பாங்க.
ம்
ஒரு லேயர் பன்னெண்டு மணி நேரம் இதில் காய வைப்பணும்.
ம் சரி. ஓ, பன்னெண்டு மணி நேரம் காயணுங்களா?
ஆமாம், பன்னெண்டு மணி நேரம் காய வச்சா தான் அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி லெவலில் நமக்கு வரும்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு நியூட்ரிஷன் லெவல் கொஞ்சம் நல்லா வரும்.
ம் ம்
வெயிலில் காய வைக்கிறத விட இது கொஞ்சம் நியூட்ரிஷன் லெவல் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே வரும்.
சரிங்க
வெயிலில் காய வைக்கிறதுக்கு இதில் காய வைக்கிறதுக்கு அதுதான் வித்தியாசங்க.
சரிங்க.
இது என்ன மிஷின்
இது காய வச்சு கடைசியில் அப்புறம் கொஞ்சம் ஆற போட்டு இது வந்து பல்வரைசர் இதில் வந்து அரைக்கிறதுங்க.
அரைச்சிருது. ஆ சரிங்க.
ஆமாம், இதில் வந்து அரைச்சிருவாங்க.
ஓகே. ம்.
இது வந்து வெப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜலிக்கிறது.
சரிங்க. ஓகே.
அதில் போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் எடுத்து இதில் ஜலிச்சுக்குவாங்க.
ம். ஜலிச்சிருது. ஓகே.
ஆமாம், வெயிட் போட்டு நம்ம இந்த மிஷினில் வந்து நம்ம பேக் பேக் பண்ணிக்குவோங்க.
ம். பேக்கிங். ம். சரிங்க.
அந்த மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷின்.
ஆமாங்க. இது ட்ரையரில் காய வச்சிருக்கு.
ஆமாம், அந்த ட்ரையரில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க.
ஆ. ம். நல்லா வத்தல் மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், ஒவ்வொரு இதாக கொடுத்துருங்க, எங்களுக்கு காய வச்ச மாதிரி கொடுங்க, ஃப்ளேக்ஸாக கொடுங்க அப்படின்னு.
வத்தல். சரிங்க. ம்.
ஃப்ளேக்ஸாக கேட்குறவங்க ஃப்ளேக்ஸாக பண்ணி கொடுத்துருவோம்.
இதை வந்து ஊற போட்டு ஃப்ளேக்ஸ் மாதிரி சாப்பிட்றலாம் இல்லைங்களா?
இல்லை இல்லை, ஊற போட்டு சாப்பிட்றது, இது பவுடராக அரைச்சிக்குவாங்க.
ம். பவுடராக அரைச்சிக்கிறது.
ஆமாம், பனானா ஸ்வீட்டு
ஆ. ம் ம்.
இது எப்படின்னா அந்த கட் பண்ணி வச்சுக்கிறேங்க.
சரிங்க.
கட் பண்ணி வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு
ம்.
நம்ம அந்த ட்ரையர் பார்த்தீங்களா, அந்த ட்ரையரில் வந்து வச்சு காய வச்சு எடுத்துருவோங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ninety percentage eighty five percentage வரைக்கும் அதில் வச்சு எடுப்போங்க.
சரி, சாப்பிட்லாங்க.
ஆ, சாப்பிட்லாங்க.
இந்த ஃப்ளேக்ஸ் தான் இந்த சுகர் ஆட் பண்ணியிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து பழங்க, அது வந்து காய்.
ம் ம். ம் ம்.
பழத்தில் தான் இது பண்ணுவோங்க. பழத்தில் பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு வரும், காயில் பண்ணால் அது வராது.
ம் ம். ம் ம். ம் ம். நல்லா இருக்கே. ம், சூப்பராக இருக்கு.
இது ஒரு எப்படின்னா இந்த ஒரு அத்திப்பழம் சாப்பிட்ற டேஸ்ட்டு வருங்க.
ஆமாம், சேம் அத்திப்பழம் டேஸ்ட்டு தான் இருக்குது இல்லைங்களா?
இது வந்து பழுத்ததுங்க.
ம் ம்.
இது வந்து பழுத்த சிப்ஸு, நேந்திர பியூர் கோகனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அதில் தான் பண்ணுறேங்க.
ம் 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 ம். சரி.
இப்போதைக்கு காயில் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லைங்க, எல்லாம் கொடுத்துட்டுங்க.
ம் ம்.
எப்படின்னா அவங்க கேட்குறத பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம்.
பனானா ஃபீல் பவுட்ருங்க.
சரிங்க.
இது வந்து ஃபுட்டு கிரேடு அப்படிங்கிற மாதிரி நேந்திர தோல், பழுத்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, பழுத்த பழத்தில் எடுக்கிற தோல், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம சுத்தமாக அது க்ளீன் பண்ணி அந்த தோலை அப்புறம் அந்த ட்ரையரில் வச்சு காய வச்சு அப்புறம் பவுட்ரு பண்ணுறோம்.
ம் ம். சரி. ஆமாம். ம் ம். ம் ம். ம்.
இது வந்து ஃபுட் கிரேடுங்க.
தோலில் தான் சத்து அதிகம்னு சொல்கிறாங்க.
ம், அதனால் வந்து
அது ஒரு படத்தில் கூட கவுண்டமணி காமெடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்,
எல்லாம் பழத்தை தூக்கி போட்டு தோலை சாப்பிடுவாங்க, அந்த அந்த மாதிரி இருக்கு.
ஆ அந்த மாதிரி ஒரு இது ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்.
அவங்க ஒரு ஆஃப் கேஜி கேட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு பண்ணி கொடுத்தது போக பேலன்ஸ் இருந்துச்சுங்க.
சரிங்க.
சரி, இது நம்ம வைக்கலாம், எப்படி யார் கேட்குறத பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரின்னு வைங்க.
ம் ம்.
ஒரு நம்ம வந்து இப்போ ஒரு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு இது போடுறோங்க.
சரிங்க.
போட்டு மில்லட் ஹெல்த் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
அவங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அவங்க கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
அந்த ஃபேஸு இதுக்கு மூஞ்சிக்கு போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம், அதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஓ, ஃபேஸ். ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம உரத்துக்கு போடுறதுக்கு.
ம் ம். ம். ம்.
இது வந்து நம்ம பாலில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ம் ம்
இதில் சுகர் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேங்க.
ம்
அவங்களுக்கு சுகர் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம சுகர் வந்து கொஞ்சம் அளவாக தான் போடுவோம்.
அளவாக தான் போடுறோம்.
சுகர் பேஷண்ட்டு நம்மக்கிட்ட சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால சுகர் அவ்வளோக்கு கண்ட்ரி சுகர் ஆட் பண்ண, நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறோம் இல்லைங்க, அது வந்து நம்ம அளவாக தான் ஆட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம். ம்
இதுலேயே வந்து அவங்க தனித்தனியாக கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
ஆப்பிள் பவுட்ரு தனியாக கேட்டால் கொடுத்துக்கலாம், பீட்ரூட் பவுட்ரு தனியாக கேட்டால் கொடுத்துக்கலாம், அதே மாதிரி கேரட் பவுட்ரு தனியாக கேட்டால் கொடுத்துக்கலாம். இந்த மூணு இதுவும் இருக்குது. இதில் செவ்வாழையில் பண்ணது தான் ரேட் ஜாஸ்தி.
ஜி நைன்றது பச்சை பச்சை வாழைப்பழம்.
பச்சை வாழைப்பழம் அந்த க்ரீன் பனானா அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது தெரியுங்களா, அது அது அதுலேயும் பண்ணியிருக்குதுங்க.
ம் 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 சரி சார். ம் ம்
அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாங்க.
ம்
இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து செவ்வாழையில் அந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம்
அதே மாதிரி நேந்திரத்தில் பண்ணி கொடுக்க சொன்னால் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம்
கஸ்டமர் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்களோ பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியாக தான் வரும்.
ம் அதிகமாக தான் வரும்.
ஏன்னா உங்களுக்காக தான் அது பண்ணணும்.
ம் ம் ம்
கடைசிக்கு ஒரு ஒரு அஞ்சு கிலோ ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா கூட அஞ்சு கிலோ ஒரு இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
ம்
அது ப்ரைஸு ஒரு இதாக தான் வரும்.
இப்போ நம்ம இங்கே எங்கெல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இங்கே மட்டும்தான் சேல்ஸ் அவுட்லெட்டு.
இல்லை நம்ம பி டு பியில் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பி டு பின்னா எப்படிங்க?
எக்ஸ் எக்ஸ்போர்ட் இந்தியா, அப்புறம் இந்தியா மார்ட்டு, அதில் வந்து நம்ம பி டு பி மார்க்கெட் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ம் ம்
மார்க்கெட் இதில் பி டு சி இன்னும் ஆரம்பிக்கலைங்க, இப்போ தான் சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்குறேங்க. பி டு சியில் பி டு சியில் எதுனா வரைக்கும் இது பண்ணலைங்க, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
ம் ம் சரி, நிறைய தகவல் சொன்னீங்க உங்கள் பிஸ்னஸை பற்றி. ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பனானா, அதாவது வாழைப்பழத்தில் வந்து என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட டெ உங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.